வணக்கம். இசைஞானி என்று புகழப்படும் இளையராஜா இசையின் மிக பெரும் உயரத்தை தொட்டவர் என்பதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. மிக பெரும் உயரங்களை தொட்டவர். ஆனால் அவருடைய தனிப்பட்ட செயல்பாடுகள், தனிப்பட்ட மனிதன் என்ற முறையில் அவருடைய செயல்பாடுகள் மிக பெரும் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது.
Please come. Sir, please come.
இப்போ பண விஷயத்திலும் சரி, மற்ற வித சமூக விஷயங்களிலும் சரி, அவருடைய செயல்பாடுகள் மிகுந்த வருத்தத்தை அளிக்கின்றன. தன்னை ஒரு ஃபியூடல் லார்ட் என்பார்கள், பிரபுத்துவ முதலாளி போலவும் ஒரு சாதிய தலைவர் போலவும் நடந்து கொள்வதும், மற்றவர்களை காலில் விழ வைப்பதும் மிக பெரும் கேவலமான செயல்களை செய்து மற்ற தான் வந்த நிலையை மறந்து, தான் எந்த அளவுக்கு கீழ்மட்ட நிலையிலிருந்து மிக பெரும் உயரத்தை தொட்டோம் என்பதை மறந்து மற்றவர்களை தாழ்த்தும் வகையில் அவர் செயல்படும் விதம் பலவித விமர்சனங்களை சந்தித்து வருகிறது.
Why you came here in between and you are checking something over there on the stage? Is there any complaint? சொல்லுங்க, மைக்கில் சொல்லுங்க. கொடு, மைக்கை கொடு. தாகமா இருக்கு.
ஆனால் அவருடைய தொடக்கம் எப்படி இருந்தது என்பதை இந்த காணொலியில் காண்போம்.
எப்படி பாடிட்டு இருக்கிறப்ப நீங்க வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு அவங்க பாட்டை கேட்க விடாம ரசிகர்கள் எல்லாம்.
நான் எம்எல்சியாக இருந்தேன். காலையில ஒரு 6 மணி இருக்கும். எம்எல்ஏ ஹாஸ்டல்ல தங்கி இருந்தேன். கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து பார்த்தா ஒரு தம்பி நின்றுகிட்டு இருந்தாரு. கொஞ்சம் வாட்டமான உடம்பும் வாட்டமான உடை. தம்பி, நீங்க யாரு? ஐயா, என் பேரு ராசையா. பாவலர் பிரதர்ஸ் என்ற பெயராலே நான் ஒரு இசைக்குழு வச்சிருக்கேன். நீங்க முகமது நபி அவர்கள் மீது பாடுகின்ற இசைத்தட்டுகளுக்கு நான் இசையமைக்க வேண்டும் என்று கூறினார். எனக்கு அவரை உள்ள அழைச்சு உட்கார வச்சு, தம்பி, இது HMV record கம்பெனிக்காரர்கள் தான் அந்த மியூசிக் டைரக்டர்லாம் ஏற்பாடு செய்வார்கள், நீங்க அவர்களை கலந்துங்க, அவங்க சொல்லித்தான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். பாட்டை நான் சொன்னேன், நாளைக்கு வாங்க அப்படின்னு. அடுத்த நாள் வந்தார். ஒரு பாட்டை சொன்னேன். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, எங்கள் திரு நபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு என்ற ஒரு பாடல். தம்பி, இதுக்கு மெட்டாமைங்க, இதுக்கு பேக்ரவுண்ட் போடுங்க. அப்ப என் ரூம்ல ஒரு ஹார்மோனியம் இருந்தது, எடுத்து வாசிச்சாரு. பெரியோர்களே, எனக்கு பெரிய ஆச்சரியம். தென்றலே வந்துட்டது மாதிரி அந்த பையன். இப்ப அந்த பையன் இல்லை, இப்ப பெரிய மனுஷன். இந்த வாசிச்சது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். அவரை, தம்பி, நீங்க ரொம்ப நல்லா முன்னேறுவீங்க என்று சொல்லி அந்த ரெக்கார்டுக்கு அவரை வாசிக்க வச்சேன். ரொம்ப நல்லா நல்ல சேல்ஸ் ஆச்சு. அது இளையராஜாவுடைய சரிதம்.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு.
முறையில் இவ்வளவு விமர்சனங்களை சந்திக்கும் இளையராஜா தான் பிறந்த அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கும் எதுவுமே செய்யவில்லை. தான் பிறந்த இடத்திற்கும் எதுவும் செய்ததாக தெரியவில்லை. தன்னை ஒரு நவீன பார்ப்பனராக, சனாதனத்தின் அடையாளமாக ஆக்கிக்கொண்டு அந்த பார்ப்பனர்களுக்கு உதவி செய்வதிலே மிகவும் குறியாக இருப்பது தான் மிகவும் வருத்தத்துக்குரிய செயல். அவர் இனி மாற்றுவாரா தன்னுடைய குணத்தை என்பது தெரியவில்லை. அதை பகிரவே இந்த காணொலி வெளியிட்டேன். நன்றி.